Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இப்பொழுது ஒரு சுருக்கமாக ஒரு ஸ்னாப்சி சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் நடக்கின்ற நீதிமன்றத்தில் உள்ள சுப்ரீம் கோர்ட்டில், உச்ச நீதிமன்றத்தில், அந்த காலத்தில் பிரிவி கவுன்சிலில் லண்டனில் நடந்த மாதிரி இன்று உச்ச நீதிமன்றத்தில் டெல்லியில் இருக்குது. அதனுடைய உயர்நீதி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, இது ஒன்றும் அவசர கேஸாக எடுத்து விசாரிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அதில் எனக்கு உடன்பாடு உண்டு. ஏன்னா தேர்தல் வருது என்ற கண்ணோட்டத்தில் இருப்பவர்களுக்கு அது ஒரு ஏமாற்றம் தரும் என்பதில் நிச்சயமாக வந்து ஐயமில்லை. இது வந்து ஒரு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்திருக்கு. அதில் இந்த உரையில் என்னுடைய நேர்காணலில் இப்போ நான் வலியுறுத்த விரும்புவது என்னன்னா, இந்த சமய நிறுவனங்கள், இந்து சமய நிறுவனங்களை நிர்வகித்தவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணுக்கு முன்னாடி வரையிலும் முகமதியர்கள், கிறிஸ்தவர்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் இங்கே முக்கியம். இப்போ நம்ம சொல்றோமே, இது அரசாங்கத்துக்கு வந்தது என்பது பிராமணர்கள் போராடி வந்ததோ அல்லது சைவர்கள் போராடி வந்ததோ முகமதியர்கள் போராடி வந்ததோ அல்ல. இன்று இருக்கின்ற இந்து சமய நிறுவனங்களுக்கு உள்ள இந்த அதிகாரம் இந்தியர்களுக்கு, இந்துக்களுக்கு, முஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு உள்ளது. யார் கொடுத்தது, யார் போட்ட பிச்சைன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல ஆங்கிலேயர்களால. ஆங்கிலேயர்கள் என்ன என்னன்னா இங்கிலாந்துல கிரேட் பிரிட்டன்ல இருந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் பிற மத நிறுவனங்களை கிழக்கிந்திய கம்பெனி நிர்வகிக்க கூடாது, அதே மாதிரி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நிர்வகிக்க கூடாது என்று அவர்கள் கடுமையான எதிர்ப்பை செய்தார்கள். அதன் விளைவாக ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல வந்து கொடுக்கப்பட்டு விடுகிறது. அதுதான் இந்த சுருக்கம். அதுக்கு பிறகு இந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஹிந்து ரிலிஜியஸ் என்டோமெண்ட்னு வச்சுக்கிட்டு வகுப்பு போர்டு என்று இவரை நிறுத்த வருகிறார்கள். இப்போ நடக்கின்ற பிரச்சனையுடைய மூல ஆதாரம், ரூட் காஸ் என்னங்கிறதை இப்ப பார்ப்போம். இப்ப நான் எப்படி அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் சொல்லுவார், இந்திய அரசியல் சாசனத்தினுடைய வரைவு குழுவினுடைய தலைவர் டாக்டர் அம்பேத்கர், பி ஆர் அம்பேத்கர். அவர் என்ன, பீமராவ் அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, வரலாறு தெரியாதவனால் வரலாறு படைக்க முடியாது அப்படின்னாரு. அது உண்மை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பல நீதிபதிகள் பேசுறாங்க, பல தலைவர்கள் பேசுறாங்க, கட்சி எல்லாம் பேசுறாங்க, இந்து மதத்துல உள்ள தீவிரமா பேசுறவங்க பேசுறாங்க, மல மதத்துல எல்லாம் பேசுறாங்க. ஆனா இதுல ரூட் காஸ் என்னங்கிறத கண்டுபிட டயக்னோசிஸ் அப்படிம்பான். இந்த பெத்தாலஜி, சயின்ஸ் ஆஃப் டயக்னோசிஸ்ன்னு உண்டு. எல்லாம் பார்த்துட்டு இவர் உடல்ல என்ன கோளாறுன்னு கண்டுபிடிச்சான்னு வச்சுங்க, மருந்து ரெடியா இருக்கும், வாங்கிக்கலாம். அது மாதிரி என்னன்னா சொல்யூஷன்ஸ். இவர்களுக்கு இந்த ஆரிஜின் குரோத் என்பது இவர்களுக்கு தெரியல. நான் விவாதத்தை கூர்ந்து கவனிக்கும் போது என்ன, நீதிபதிகளுக்கும் தெரியல, மற்ற தலைவர்களுக்கும் தெரியல. அரசியல்ல போட்டி போட்டு பதவி பெற்று அதுல உள்ள பலரை அனுபவிக்க துடிக்கிறார்களே தவிர அறிவுபூர்வமா ஆதாரத்தை எப்படி சொல்லலாம் வரலாம் அப்படின்னுட்டு. இதுல இன்னைக்கு நான் வந்து தீர்வு சொல்றதுக்கு என்ன அப்படின்னா, நான் முதல்லயே கடந்த காணொலியிலேயே சொன்னேன். என்ன அப்படின்னா, நம்பிக்கையா ஆதாரமானு கேட்டேன். இந்த ரிலிஜனே வந்து என்ன, ஃபெய்த்து தான். அது பேஸ்டு ஆன் ஃபெய்த்து தான். கடவுள் இருக்கு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான், இல்லைங்கிறான். இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் யாரு காட்டுவா? இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் இல்லைன்னுட்டு போப்பு, ரோம்ல உள்ள போப்புட்டே போய் சொல்லிட்டு வர்றாரு. இந்த மாதிரி வந்து முந்தி சொல்லவங்கெல்லாம் வந்து என்ன பட்டான்னு, இந்த கலீலியோ என்ன பண்ணாரு பண்ணாங்க, கோ கோப்பர்னிக்ஸ் என்ன பண்ணாங்க, பிறகு வந்து என்ன மன்னிப்பு கேட்டாங்க, வரலாற்று நடந்தது அப்படின்னு. உருண்டை உலகம் அப்படின்னு சொன்னவனுக்கு என்ன கதி கிடைச்சது? இல்லை இந்த யூனிவர்சிட்டியுடைய மையம் வந்து பூமி இல்லை சூரியன் தான், கிரகங்கள் வந்து ஒன்பதுன்னு கிடையாது பன்னெண்டு இருக்கு, புளுட்டோஸை சேர்த்தா பதிமூணு, புளுட்டோஸை விட்டுட்டா பன்னெண்டு, இப்படி இருக்கு. இது மாதிரி யூனிவர்ஸ் என்பது பல இருக்கு. அப்படியெல்லாம் வந்து வர வர என்ன ஆயிடுச்சு. அது போல ஒவ்வொரு இதுலயும் ரிசர்ச்சில் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கும். இப்போ திருப்பரங்குன்றத்துல நடந்த நிகழ்ச்சியை எப்படி பார்க்கணும்? மதுரைங்கிறது இஸ்லாமியருடைய ஆட்சியின் கீழே இருந்தது. அது எப்போ வந்தது அப்படின்னா, முதல்ல இங்க வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. இதுல ஒருத்தவன் போய் அலாவுதீன் கில்ஜி டெல்லி பாதுஷா. நான் முதலே ஒரு காணொலியில சொல்லியிருக்கேன், அங்க உள்ள மேப்பை எடுத்து டெல்லி மேப்பை, டெல்லிஸுங்கிறது பர்ஷியன் வேர்டு. நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹாபாத்து, ஹைதராபாத்து, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நார்த் இந்தியா அவுரங்காபாத்து, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மார்க் பர்ஷியன் தான். ஆங்கிலேய வரதுக்கு முன்னாடி வந்து கோர்ட்ல அனைத்துலேயும் என்ன லாங்குவேஜ் அப்படின்னா பர்ஷியன், உருது. இப்போ வந்து ஜப்திங்கிறது நமுனாங்கிறது கோர்ட் லாங்குவேஜ் எல்லாமே அதெல்லாம் வந்தது. அதனால அந்த ஹிஸ்டரியில சில இதுவெல்லாம் போனீங்க அப்படின்னா அதான் வரும். இங்க முதல் ஒரு ராஜா வந்து முதல் ஆப்கன் வந்து வர்றதுன்னா எழுநூற்றி பன்னெண்டுல வர்றான். அவன் தான் இந்த ஜிஸ்யா வரி எல்லாம் போடுறான். என்ன பண்றான் அப்படின்னா, உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு வரி அப்படின்வான். பில்கிரிமேஜ் இதெல்லாம் போட்டான். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இங்க என்ன ஒண்ணு, டெல்லியில ஒருத்தவன் வந்து ஆனார்னா கிங் ஆஃப் கிங்ஸ் எம்பரர் ஆயிடுறான். அது டெல்லிஸ். அந்த தலைவரை பிடிச்சா இந்தியாவையே பிடிச்சது மாதிரி, சிண்டை பிடிச்சது மாதிரி. அதுலதான் வந்து என்ன ஆயிடுது, அலாவுதீன் கில்ஜி இருக்கா, அவன்கிட்ட போய் சொல்றான். மதுரை ராஜா பாண்டியன் போய் சொல்றான். சொன்னதும் என்ன ஆயிடுது, அவன் தன்னுடைய படை தளபதி மாலிக் காஃபூர் போறான். மாலிக் காஃபூர் குஜராத்ல ஒரு ஹேரம்னு சொல்றோம்ல, அந்த புறத்துல இருந்த ஒரு காவலாளி. அவன் அலி, ரொம்ப பேர் தெரியாது, இந்து இந்துவா இருந்தவன் மாறிடுறான், மதம் மாறுறான், இஸ்லாமியரான். ஆனா பெரிய போர் வீரன், அவனை தான் அனுப்புறான். இங்க வரும்போது தான் எங்க பார்த்தாலும் சூறையாடி, சிதம்பரம் கோயில்ல இருந்து கும்போணம் கோயில்ல இருந்து அங்க நம்ம மொட்டை கோபுரம்னு இருக்கும், கோபுரத்தானே இடிச்சு கிடிச்சு நாசி பண்ணி ம மதுரையில போய் மதுரை கோயிலெல்லாம் வந்து மீனாட்சி கோயிலெல்லாம் வந்து லூட் பண்ணி இது பண்ணி கஜினி முகமதுக்கு நடந்த ஆயிரத்தி பத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு இது தென்னாட்டை நோக்கி தமிழ்நாட்டுல சூறையாடின வந்து மாலிக் காஃபூர். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவனை வந்து வந்தோன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி பத்து பதினொன்னு ஒன் இயர்ல நல்லா லூட் பண்ணிட்டு போயிடறான். ஏன்னா அவ்வளவு செழுமையானது, நல்ல தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாம் இருக்கிறதா லூட் பண்ணிடுறான்ட்டு. இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த முஸ்லாமியர்களுடைய ஆட்சி வருவதற்கு அடிகொலி விடுகிறார்கள். அப்ப வந்து என்ன ஆயிடுது, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு வரையிலும் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அதுல கடைசியா வந்தவர் தான் வந்து நசுருதீன் அப்படின்னுட்டு. அதுல வந்து ஒரு போர் வீரர், செயிண்டா உள்ளவர், துறவியா உள்ளவர் தான் வந்து இந்த சிகந்தருங்கிறவர். இது சூஃபி முஸ்லிம். இதுல நல்லா நம்ம கவனிக்கணும். சூஃபி அப்படின்னு சொல்றவங்க அப்படின்னா சி காட் த்ரூ லவ் அப்படின்னுட்டு ரொம்ப பயசா அதுல ஒரு செக்ட். இதுல வந்து எப்படின்னா கிறிஸ்தவரும் போகலாம், கடவுள் இருக்கு இல்லாம எல்லாரும் போய் அங்க போய் வேண்டிட்டு இது பண்ணலாம். இதுல என்ன ஆயிடுது, இந்த ஃபெய்த்துன்னு நான் ஒண்ணு சொன்னல, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த சிகந்தர் வந்து எய்த்து நிற்கும் போது இந்த இஸ்லாமியரை முடிவு கொண்டு கொண்டு வர்றதுக்கு குமார கப்பண்ணா அப்படின்னு விஜயநகர பேரசுல இருந்து வர்றான். அந்த அந்த குமார கப்பண்ணா உடையார் அவர் வந்து என்ன பண்றான், இதுல இந்த படைத்தலைவனை வந்து தப்பிச்சு ஓடி போய் இந்த மலையில ஏறிடுறான், திருப்பரங்குன்றத்துல ஏறிடுறான். மேலே ஏறிட்ட பிறகு அவனை தேடி பார்க்கறான், முடியல. ரெண்டு குதிரை இருக்கிற பார்த்ததும் ஆகா இங்கதான் இருக்கான், ஏன்னா அரேபியன் ஹார்ட்ஸ் இருக்குன்னா அவனோட இருக்குன்னு சொல்லி அவர் வரும்போது இப்ப சிகந்தர் அப்படின்னு சொல்ற தர்கா இருக்குல்ல, அங்க உட்காந்து அவர் வந்து நிஷ்டையில இருக்கிறாரு, மெடிடேஷன்ல. அவன் வாழை எடுத்து ஒரே வெட்டு வெட்டி தலை உரண்ட முண்டை உரண்ட போயிடுது. பிறகு என்ன ஆயிடுது, அவனுக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு ஒரு சொல்லி கடைசியில என்ன ஆயிடுதுன்னா அங்க வேண்டுதல் செய்தா அவங்களுக்கு கண்ணு கண்ணு இல்லாதவங்களுக்கு கண்ணு வந்துடும், விளங்காத உடம்பு விளக்காமல் வந்துடும், இப்படிங்கிறத ஒரு கிரியேட் பண்ணிட்டாங்க. அது வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு பிளே ஷாப்பு ஒர்ஷிப் மாதிரி ஆயிடுச்சு. அப்ப ஆடு பலிகிறது, மா அது கோழி பலிகிறது, நேர்ந்து விடுறது அப்படின்னு. இது வந்து எப்படின்னா முருகனுக்கே செய்யறதா இது. முருகன் வந்து பக்கா நான் வெஜிடேரியன் தான் சிவன் இதெல்லாம். ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, ரிக்வேத இந்து மதத்துல சைவம் என்பது கிடையாது.
சைவம் என்பது சமணத்திலிருந்து வந்தது. இது ரிக்வேதத்தெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா சுமேதையாகும், புருஷமேதையாகும், நரபலியிலேருந்து குதிரைபலியிலேருந்து மாடு எல்லாமே உண்டு. அதனால இதை பத்தி ரொம்ப டீட்டெயில்ஸ் சைடில் போயிட வேண்டாம் அப்படின்ட்டு, ஏன்னா இதை பத்தி நான் வந்து ரொம்ப ஆழ்ந்து பல இதெல்லாம் நான் படித்து பிஹெச்டி வாங்கினேன். கடந்த முறை ஒரு நூல் ஒன்று காட்டினேன், டெம்பிள் லேண்ட்ஸ் இன் தமிழ்நாடு அப்படின்னு. அது வந்து மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் அங்கே விற்பனை செக்ஷனில் அது இருக்குது அப்படின்னு சொன்னேன். இது வந்து இப்போ வந்து என்னன்னா, பிற மதத்தினர் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் நம் இந்து நிறுவனங்களை சமய நிறுவனங்களை நிர்வகித்தார் என்பதை சில இது கூறி முடி எப்படி வரும் என்பது சொல்றேன். அதுதான் இந்த புக்கு. இது ரெண்டாயிரத்தி ஆறுல நான் வந்து இதை விரிவுபடுத்தி எழுதினேன். என்ன அப்படின்னா, கோயில் கருவறை நுழைவும் சாதி ஒழிப்பும் அப்படின்னு. இதுல என்ன முக்கியமா பார்க்க வேண்டியது அப்படின்னா, ஜேசி கோஸ்ங்கிற ஒரு ஒரு அத்தாரிட்டி, ஆகமத்தில் அத்தாரிட்டி. இவர் அத்தாரிட்டி, இவர் பெரிய வல்லுநர், சமய ஆகம விதிகளில் வல்லுநர் ஜேசி கோஸ் என்பதை யார் சொல்றான்? பிரிவு கவுன்சில சொல்றான். பிரிவு கவுன்சில என்ன பண்றான் அப்படின்னா, எப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல என்னுடைய தொடக்க உரையில ஒரு சுருக்கத்துல சொல்லும் போது என்ன சொன்னான்னா, கிறித்துவ மிஷினரிகள் ஆங்கில நாட்டில் இருந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆங்கில அரசாங்கம் ஆங்கிலேயர்கள் பிற மத நிறுவனங்களை நிர்வகிக்க கூடாது என்று அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தன் காரணமாக ஆயிரத்தி எண்ணூத்தி பத்துல வங்காளத்துக்கு கொடுத்துட்றாங்க. என்ன, இந்து நிறுவனம் இந்து பார்த்துங்க, முஸ்லீம் நிறுவனங்களை முஸ்லீம் பார்த்துங்க, வகுப்பு போட்டுன்னு கொடுத்துட்றான். ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுல சென்னை கொடுத்துட்றாங்க. என்ன, இந்து நிறுவனங்களை நீங்களே பார்த்துக்குங்க. அது வந்து என்னன்னா மேனேஜ்மெண்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ், அதாவது மேனேஜ்மெண்ட் ஒன்று ஏற்படுத்தி நீங்க செய்துங்க. அதே மாதிரி இங்க என்ன பண்றான், பாம்பேல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுல கொடுத்துட்றான். அதனால ஆயிரத்தி பத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி பத்துல வங்காளத்துக்கு கொடுத்துட்றோம், ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுல மெட்ராஸ் கொடுத்துட்றோம், ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுல பம்பாய் கொடுத்துட்றோம். அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல பிரிட்டிஷ் கவர்மெண்டினுடைய கம்ப்ளீட் பவர் வந்து டிரான்ஸ்ஃபர் டு ரிலிஜன்ஸ், முகமதியர்களுக்கு கொடுத்துட்டா இங்கேயும் கொடுத்தா. இதுல என்ன பி ஆர் கணபதி ஐயர் அப்படிங்கிறவர் அந்த ஆகம ஹிந்து என்டோமெண்ட்ஸ் பத்தி எல்லாம் நூறு பெரிய அத்தாரிட்டி, அவங்க நீதிபதியாக இருந்தாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது பிராமணர்களுக்கு போய் சேர்ந்து விட்டது. வரலாற்றின் முதன் முதலாக மற்றவர்களிடம் இருந்த கோயிலுடைய அதிகாரம் எல்லாம் அது யாருக்கிட்ட போய் சேர்ந்துருது அப்படின்னா பிராமணர்கிட்ட டைரக்டா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல கொடுத்துட்றாங்க.
அது முன்னாடி வந்து என்னன்னா இன்னும் ஒண்ணு என்ன, பி டி சீனிவாச ஐயங்கார் அவரும் ஒரு பெரிய அத்தாரிட்டி. அவர் வந்து தமிழர்களுடையதுதான் ஆகமம், தாந்திரிக ஒர்ஷிப்பு, ஸ்பிரிச்சுவல் ஒர்ஷிப்பு, இந்த மந்த இதெல்லாம் பண்றது, தியானம் பண்றது, இதெல்லாம் யாருடையதுன்னா தமிழர்களுடையது. அதனால தாந்திரிக ஆகமம் யாருடையது? தமிழர்களுடையது என்பதை பி டி சீனிவாச ஐயங்கார் எழுதினதுல அவர் சொல்றாரு. இப்போ இன்னொன்னு என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, வேத பாராயணம் என்பது யாருக்குரியதுன்னா பிராமணர்கள், ட்வைஸ் பார்ன், இரு பிறவியாளருக்கு, இரு பிறப்பாளர்களுக்கு உள்ளது அப்படின்னு. அப்ப ட்வைஸ் பார்னுக்கு தான் மெம, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. சக்கிலியருக்கு கிடையாது, அதே மாதிரி இவங்களுக்கு கிடையாது, பறையர்கள் கிடையாது, மற்ற நான் பிராமணர்கள் கிடையாது. எது கிடையாது? வேத பாராயணம் என்பது கிடையாது அப்படி என்பது. அதனால இந்த வேத பாராயணம் வந்து இவர்களுக்கு ஆகமம் தாந்திரிக்கின்றது நான் பிராமணர்கள் அப்படின்னு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்படி வரும்போது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல கொடுத்த பிறகு இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, கம்ப்ளீட்டா இங்க வர்ணாசிர தர்மம் முழுவதும் புகுத்தப்படுகிறது. அதிலிருந்து தான் அப்ப மற்றவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள். இப்ப பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆகம விதியை இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல மீறப்படுகிறது அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. என்னன்னா, ஆகமங்கிறது ஒண்ணும் இல்லை. இங்க பூர்வீகமாக இருந்த இந்த தமிழ் குடிகள் என்னன்னா அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டு கோயிலுன்னு சொல்றதுதான் ஆகமம். How to worship, how to control, how to own it, அப்படி இவர்களுக்கு என்னென்ன உண்டு அப்படின்னு இப்படிதான் வந்து ஆகமம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆகமம் என்பது தமிழர்கள் உள்ளது, வந்து தமிழர்கள் உள்ளது. இது தாந்திரிக சொல்றாரு. சரி, இங்க இந்த பிரச்சனையுடைய மையம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தீபம் ஏத்தலாமா இல்லையான்னு. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேத்து வந்து தமிழக வெற்றி கழகத்தில் என்னன்னா, தமிழக அரசு இந்த பிரச்சனையை எடுத்து வைத்த முறையில் குறைபாடு இருக்கு, குளறுபடி இருக்கு, சரியாக வைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அவங்க புரிஞ்சு சொல்றாங்க, விளக்க போறாங்கிறது வேற. ஆனா எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, இது எதுல போய் நிக்குது அப்படின்னா, இது வந்து கல்லு கில்லு ஆதாரம் கிடையாது, இது ஃபெய்த்து தான். அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல பிரிவு கவுன்சில் கேஸ்ல அவங்க ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க, அந்தந்த மதத்துக்கு தான் கொடுத்துடணும், மதத்தை சார்ந்தோட்டு கொடுத்துருங்க அப்படின்னுறாங்க. இது அப்படி வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு தான் வந்துடணும். இது வந்தது கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டு போல வந்தது, பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டுலாம் வந்தது, சிகந்தாரெல்லாம் பிறகு வந்தது. இதுல பிரைவேட் ப்ராப்பர்ட்டி என்று கொடுத்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
அது முழுவதும் வந்து அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். இப்ப ஹெச்ஆர்என்சி தான் சொல்லணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஹெச்ஆர்என்சி எல்லாம் அதில் அமைச்சர் வரும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா அது கட்சிக்காரராக போயிடுது. அவங்க வந்து இந்த சரியான முடிவு எடுக்க மாட்டாங்க. அரசாங்கத்தை எதிர்த்து அல்லது அந்த ரிலீஜியஸ் சமய அமைச்சருக்கு எதிர்த்து வர முடியாது என்ற ஒரு நிலை இருக்கும்போது இது ரொம்ப ஜாக்கிரதை, இது வந்து பயஸ்டாக போகும். அதனால சுப்ரீம் கோர்ட்ல இதெல்லாம் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த நம்பிக்கைக்கு எங்க வேணாலும் ஏத்தலாம். இதுல அது மட்டும் இல்ல, இதுல வந்து சொல்றாங்களே, இவரு ஜி ஆர் சுப்பிரமணியன் சொன்னது வந்து இந்த சுவாமிநாதன் அவர்கள் சொன்னது, இந்த இடத்துல தான் ஏத்தணும்னா அது ஏத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இஸ்லாமியர் வந்து ஒத்துதான் போயிருக்காங்க, அவங்க எப்போதுமே எதுக்கல. காரணம் என்னன்னா சிகந்தர் என்பது மாஸ்க் இல்லை, அது தர்கா, அனைவருக்கும் உரியது. அதுதான் பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பேரு. டெம்பிள்ஸு, மட்ஸ், இது மாதிரி எல்லாருமே வந்து போறது பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அது பிரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு கொடுத்தது இங்கே ஹைகோர்ட்ல கொடுத்தது என்பது ரொம்ப தவறானது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல தான் பம்பாயில, கல்கட்டாவில், தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல அவங்க வந்து என்ன பாதுகாப்பா முதல் முதல்ல ப்ரீ கவுன்சில சொன்னாங்கன்னா பிரிட்டிஷ் பீரியட்ல அந்தந்த மதத்துல நிர்வகிக்கணும். இறுதியா இப்ப என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இதை யார் நிர்வகித்தனா போர்ட் ஆஃப் ரெவென்யூங்கிறத பார்த்தான். அது யார் மூலமா தான் கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மூலமாக அதை நிர்வகிச்சாங்க. டெம்பிள்ல வந்து இந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு போட்டு செய்தாங்க. அப்ப இல்ல அமைச்சர் அப்படின்னு இல்லை, அந்தந்த கோயிலுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி. இப்ப என்ன அப்படின்னா இந்த ரிலிஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்ல திருத்தம் கொண்டுகிட்டு வந்து பல இதை செய்ய வேண்டியிருக்கு. அதனால இந்த மலை என்பதுல தனியாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லாமல் இது அரசுக்கு சொந்தம். இதான் சோழாஸ் பீரியட்ல இந்த நிலம் வாங்கலாம் விற்கலாம்னு கொண்டு வந்து ஆங்கில பீரியட்ல அந்த டிவைடட் ரூல் பாலிசி என்பது சட்டிலா செய்வது ஆங்கில பீரியட். அதனால இந்திய பொறுத்த வரைக்கும் இது தொடர்ந்து இது சரியான முறையில பார்வைச்சு எங்கு வேணாலும் ஏத்தலாம். இன்னொன்னு இது சொல்ல இறுதியான பாயிண்ட் என்னன்னா, முரசொலி மாறன் அவர்கள், முரசொலியுடைய ஆசிரியராக தயாநிதி மாறனுடைய தகப்பனார், கலைஞருடைய சகோதரி பையன். அவர் வந்து திராவிட இயக்க வரலாற்றை என்ன சொல்றேன்னா, தீபாவளி இங்கு வந்தது எப்ப வந்தது அப்படி என்றால் தெலுங்கு நாயக்கர்கள் பீரியட்ல அது வந்தது. அதுக்கு முன்னே கிடையாது தீபாவளி. இங்க தமிழ்நாட்டுல பொங்கல் தான், தமிழர் திருநாள்னா அதுதான் தை ஒண்ணு. இங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இதை கொண்டாடுவது என்பது பிற்காலத்துல வந்து கார்த்திகை அப்படின்னா அதை தொட்டு தான் வருது. இன்னொன்னு, அந்த உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட இருக்கிற அந்த சிவம் வந்து அனுமார்லாம் இருக்குது, அது வைணவர்கள். சைவருக்கும் வைணவர்களுக்கும் நடந்த போராட்டமோ என்னமோன்னு வருது. இன்னொன்று அது அது உண்மையிலேயே வந்து சமணர்கள் இருந்தது. அதுக்கு முன்ன வந்து தமிழர்களுடைய இது சங்க காலத்திலிருந்து இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மலை வந்து முழுவதும் யாருக்கு சொந்தம் அப்படின்னா கந்தமலை, கந்தசாமி முருகனுக்கு சொந்தம். அதனால இது அரசாங்கத்துக்கு சொந்தம். இதுல யாருக்கும் அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. எங்க வேணாலும் ஏத்தலாம், ஏத்தாம இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நாயகர்கள் காலத்துல இருந்தா வந்தது. அந்த கார்த்திகை தீபம்லாம் வந்திருக்கு. அதனால ஒற்றுமைக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு இல்லை. எதிர்ப்பு இல்லாதப்ப இதை எடுத்துக்கொண்டு தேர்தலுக்காக பிஜேபியும் திமுகவும் நிற்பது என்பது வரலாற்றுக்கு எதிரானது. அதை விட்டுவிட்டு உண்மையிலே நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வரும் என்று கூறிக்கொண்டு இந்த ஆதாரமெல்லாம் வந்து வரலாறு எழுதுறதுக்கு தான், சமயம் எழுதுறதுக்கு கிடையாது. அதுதான் அயோத்தி தீர்ப்புல பார்க்கலாம் என்று கூறி மேலும் தொடருவோம். வணக்கம்.